அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேஜ் நம்பர் 99, பாடம் 17, மார்க்க சட்டங்கள். மசாயில்ல நாம பாடம் 17வது பாடம் பார்க்குறோம். அகீகாவின் சட்டங்களை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல அகீகா என்கின்ற அந்த அரபு சொல்லுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள், அது எந்த வேர்ச்சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அக்குன் என்கின்ற வேர்ச்சொல். ஐன் ஹா இல்லை ஐனு, ஹக்குன்கிறது வேற ஆயிரும்ன, ஹக்குன்னா உண்மைன்னு ஆயிரும். அந்த ஹாவை எடுத்துட்டு ஐன் போட்டு காஃப், தொண்டை காஃப் போட்டோம்னா அக்குன். அக்கு என்கின்ற வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்ததுதான் அகீகா. சரிங்களா? ஆக இந்த அக்கு என்கின்ற வேர்ச்சொல்லிலிருந்து பிறக்கக்கூடியதுதான் இந்த அகீகா. அகீகா அந்த அக்கு என்கின்ற வார்த்தைக்கு என்ன சொற்பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா துண்டித்தல், பிளத்தல், அகற்றுதல். இது வந்து ஒன்று போல தானே வருது. அதாவது என்னது அகற்றுதல்னா முடியை அகற்றக்கூடிய, பிளத்தல் துண்டித்தல்னா அந்த குர்பானி பிராணியை துண்டிப்பது, அகற்றுவது, இது எல்லாமே அதுக்காகத்தான் இந்த அக்க என்கின்ற வார்த்தையிலிருந்து அல்லாஹு தாலா இந்த அகீகா என்கின்ற பெயரை நமக்கு சொல்லியிருக்கிறார். இதே இது பயன்பாட்டு பொருளாக வரக்கூடியதுதான் விலை உயர்ந்த மாணிக்கத்திற்கும் என்ன செய்வாங்க அகீகான்ட்டு சில நம்ம இப்போ ஒரு இடத்துல ஒரு சொல் இரண்டு பொருள் தரும். இப்போ கிதாபுன்ட்டு அல்லாஹ் சொல்லும் பொழுது புத்தகம்னு சொல்றான். சில இடத்துல பார்த்தீங்கன்னா எழுதுதலுக்கு கூட கிதாபு, கத்தப என்கின்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. சரியா? அதே போலத்தான் இந்த அகீகா என்கின்ற பயன்பாட்டு பொருள் விலை உயர்ந்த மாணிக்கத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. குழந்தையின் பிறந்த முடிக்கு பெயர் அகீகா. அதே போல குழந்தை பிறந்ததற்கு கொடுக்கப்படும் பிராணியின் பெயர் அகீகா. சரிங்களா? அப்ப இந்த அகீகா என்கின்ற வார்த்தையுடைய சொற்பொருள்களும் பயன்பாட்டு பொருட்களும் இதுதான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, ஏன் இந்த அகீகா கொடுக்கப்படுகிறது, காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரியா? காரணம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மூன்று காரணங்கள் சொல்லலாம், சொல்கிறார்கள் அறிஞர்கள். என்ன காரணம்? ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தையை அல்லாஹ் நமக்கு நிஅமத்தா கொடுத்தான் இல்லையா, அதுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக, ஷுக்கூர், நன்றி செலுத்தும் விதமாக அந்த அகீகாவை நாம் என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். இப்போ உதாரணமாக எல்லா குர்பானிகளும், எல்லா அகீகா கொடுக்கும் பொழுதும் சரி, மற்ற எந்த பிராணிகளை நம்ம இறைவனுக்காக முதல்ல நிய்யத்து செய்து கொடுக்கும் பொழுது அது ஒரு ஷுக்கூராக மாறுது. அப்படிதானே? அது ஒரு ஷுக்கூராக, நன்றி செலுத்துவதின் விதமாக மாறுது. அதனால முதல் காரணம் இதுதான், இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த அகீகா கொடுக்கப்படுகிறது. காரணம் ஒன்று. ரெண்டாவது என்ன, நமது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு எதிர்காலம் வரணும் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த அகீகா கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது காரணம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு குழந்தையும் அதன் அகீகாவுடைய பிராணிகளோடு அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
புரியுதா? ஏன் அப்படின்னு சொன்னா, எந்த குழந்தைகளுக்கு நம்ம அகீகா கொடுக்கிறோமோ அந்த குழந்தை மறுமையில தன்னுடைய பெற்றோர், அதாவது அவங்களுடைய பெற்றோர்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியம் பெறுமா. அதுதான் அடமான பொருள். எனக்கு வந்து நீ இந்த பொருள் நீ கொடுத்துருக்க இல்லையா, அதுக்கு பதிலாக நான் என்ன செய்ய, சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை உன்னுடைய பிள்ளைக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி. சரியா? அறிஞர்களிடத்துல இந்த அகீகா பார்த்தீங்கன்னா இது சுன்னத்தா, சுன்னத்தை முஅக்கதாவா, வாஜிபா, இது என்ன முஸ்தஹபான விடயமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நிறைய அறிஞர்களுடைய கூற்று என்ன அப்படின்னு சொன்னா சுன்னத்தை முஅக்கதா. சரிங்களா? சுன்னத்தை முஅக்கதா, கண்டிப்பாக இதை நிறைவேற்றுவது சிறந்தது அப்படிங்கிறது இது அந்த தரத்துல தான் நமக்கு இந்த அகீகா வந்து நமக்கு சொல்லப்படுது இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில். சரியா? அதனால அப்படி அடைமான பொருளாக அந்த அகீகா பிராணி தன்னுடைய குழந்தைகளுக்காக கொடுக்கப்படுது அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதனால இரண்டாவது காரணம் அதுதான், தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு இது உதவும் அப்படிங்கிறது. சரியா? மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அன்றைய நாள் அந்த குழந்தை பிறந்ததுனால என்னன்னா, ஒரு மனிதன் பிறந்தான்னா அந்த மனிதன் மற்றவனுக்கு உதவி செய்யணும் ஒரு காரணம். ஏன்னா இது இதனுடைய ஒரு ஆரம்ப அடிப்படை கொள்கையே அதுதான், பிறர் நலம் நாடுதல். அதனால என் குழந்தை பிறந்திருக்கு, அதனால என் குழந்தை வருங்காலத்துல எல்லாருக்கும் உதவி செய்யணும். அதே போல இந்த கறியை ஏழைகளுக்கு நான் என்ன செய்யறேன், பங்கிட்டு கொடுக்கிறேன் என்று ஏழைகளுடைய பசி தீர்க்கக்கூடிய ஒரு காரணமாக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், இந்த அகீகாவை ஏற்படுத்தியிருக்கான். சரிங்களா? அப்ப இதனுடைய உன்னதமும் இதனுடைய காரணமும் தெரிஞ்சாலே அல்ஹம்துலில்லாஹ் இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஓகேவா? இதுதான் காரணம். சரிங்களா? சரி, அடுத்து அதுக்கப்புறம் இந்த குழந்தை பிறந்த உடனே நாம் செய்யக்கூடிய, பெற்றோர்களாகிய நாம் செய்யக்கூடிய கடமைகள் அப்படின்ட்டு சில உண்டு. அதில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, குழந்தை பிறந்தவுடன் ஏழாவது நாள், ஏன்னா அகீகான்னு சொல்லிட்டு ஏழாவது நாள் நமக்கு என்ன செய்யுது, சுன்னத்தான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா தன்னுடைய பேரன்மார்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது நாள் தலைமுடி களைந்து பெயரிட்டு அகீகா கொடுத்து செஞ்சிருக்கிறாங்க. அக்கீகா இது மூன்றுமே தன்னுடைய பேரன்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நமக்கு நான் சொல்றேன், அதன் அடிப்படையில் நமக்கு என்ன, ஏழாவது நாள் நமக்கு கொடுப்பது சிறந்தது. சரி, ஏழாவது நாள் தவறி போயிடுச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து ஒரு சின்ன மார்க்க சட்டம் என்னன்னா, பெயர் சூட்டக்கூடியது வந்து அன்றைய நாள் பிறந்த அன்னைக்கு பெயர் சூட்டணும்னு நினைச்சா பெயர் வச்சுக்கலாம். இல்லை அக்கீக்கா கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நியத் ஏழாவது நாள் கண்டிப்பாக நான் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் அக்கீக்கா கொடுக்கணும்னா அந்த ஏழாவது நாள் அதை பெயர் சூட்டு விழா, பெயர் சூட்டக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், விழா இல்லை பெயர் சூட்டக்கூடிய அந்த பொறுப்பை நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், வச்சுக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் ஏழாவது நாள் செய்வது சிறந்தது. சரி, ஒரு பெற்றோர் ஏழையா இருக்கிறாங்க, அன்றைய நேரம் வசதி இல்லை, கொடுக்கக்கூடிய வசதி இல்லை, இன்ஷால்லா கொஸ்டின் தான் கடைசி கேளுங்க சரியா, கொடுக்கக்கூடிய வசதி இல்லை, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது மார்க்க சட்டம் சொல்லுது 7 அல்லது 7 இல்லைன்னா 14, 14 இல்லைன்னா 21 அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கீட்டை நமக்கு என்ன செய்து கொடுக்கின்றது. ஆனால் சிறந்தது என்ன?
ஒரு சிறந்தது அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதுக்காக சிறந்ததை நம்ம எடுத்துக்கிறணுங்கிறதுக்காக கடன் வாங்கி என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. சரிங்களா? சுன்னத்தை மொக்கதா தான் அல்லாஹு தஆலா இறைவனிடத்துல துஆ செஞ்சு இறைவனிடத்துல பரக்கத்துக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே போல குழந்தை பிறந்தவுடன் பேர் சூட்டுறோம், தலைமுடி எடுத்த உடனே என்ன செய்யணும்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபாத்திமாமா நீங்க ஹசன், முதல் குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிறந்த உடனே அவங்களுடைய முடியை எடுத்து அதற்கு பகரமாக வெள்ளி எடையை தர்மமா என்ன செஞ்சிருங்க, கொடுத்துருங்க, சதக்கா கொடுத்துருங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சொன்ன உடனே ஃபாத்திமாமா எடை போட்டப்படுது. அந்த வெள்ளியுடைய அளவு என்னன்னா ஒரு திருகம் அளவுக்கு இருந்துச்சா, அதாவது அந்த முடியுடைய அளவு ஒரு திருகம் என்பது 3.12 கிராம், 3.12 கிராம், அதுக்கும் குறைவாக உள்ளதுன்ட்டு சில ரிவாயத்துல வருது. சரிங்களா? ஆக மொத்தம் நம்மளுடைய பிள்ளைகளுடைய தலைமுடி, அதுக்கு பேர் தான் அகீகான் பேர் வச்சிருக்காங்க. ரெண்டாவது தலைமுடி அல்ல, முத தலைமுடி, பிறந்த உடனே செய்யக்கூடிய முதல் எடுக்கக்கூடிய முதல் தலைமுடியை நம்ம என்ன செய்யணும், அந்த வெள்ளியை சதகா கொடுப்பது சிறந்தது. சுன்னத்தான விஷயங்கள் இதெல்லாமே. ஆக ஒரு குழந்தை பிறந்தவுடன் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஏற்பாடு செஞ்சுக்கிறணும். அதே போல நம்ம பிறந்த உடனே இன்னொரு விஷயம் நம்ம செய்வோம், என்னன்னா பாங்கு சொல்வது. இதெல்லாம் வந்து இந்த அகீகான்ட்டு வரும்பொழுது இந்த சட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பாங்கு சொல்வது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, குழந்தை பிறந்தவுடன் ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸன பிஸ்ஸலாத்தி உதினல் ஹசன் இப்னி அலி. என்னன்னா அலியுடைய மகனான ஹசனுக்கு உதின் அப்படின்னா காதில், அஸ்ஸன பிஸ்ஸலாத் தொழுகைக்கான பாங்கு சொல்லப்பட்டதை ரஐத்து நான் பார்த்தேன் என்று ஒரு சஹாபி என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த அறிவிப்பாளருடைய வரிசையில ஒருத்தர் வர்றாரு, ஆமிர் இப்னு உபைதுல்லான்னு ஒருத்தர் இருக்கிறார் அறிவிப்பாளர், அந்த சனதுடைய சங்கிலி தொடர்ல. இந்த ஆமிர் இப்னு உபைதுல்லா வந்து அவர் கொஞ்சம் பலகீனமானவர், அதனால இந்த ஹதீஸ் என்ன செய்ய முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாதுன்ட்டு சில மார்க்க அறிஞர்கள் ஃபத்வா கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அவர் ஒருத்தர் வந்து சில நேரத்துல பலகீனமா இருந்தாலும் நிறைய ஹதீஸ்கள் அது பலமுள்ளதாகத்தான் அறிவிச்சு கொடுத்திருக்கிறாங்க, அதனால இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்றாங்க. ஆக இதில் வந்து பாங்க சொல்வதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக சொல்ல வராங்க, இன்னொரு ஹதீஸ் வருது அதே போல என்னன்னா, ஒரு குழந்தை பிறந்தவுடன் வலது காதில் பாங்கும் இடது காதில் இக்காமத்தும் சொல்லப்படும் பொழுது அதுக்கு ஒரு உம்மு சிபியான், சரிங்களா? அது என்ன உம்மு சிபியான் அப்படின்னு கேட்டோம்னா, ஷைத்தானின் தூண்டுதலுக்கான ஒரு பெயர், தூண்டல்களின் பெயர்.
பாதுகாப்பு பெறுவதற்காகத்தான் அந்த அதான், அந்த பாங்கும் இகாமத்தும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்க அறிஞர்கள் நிறைய பேர் இதை என்ன செய்றாங்க, நமக்கு சொல்றாங்க. அதனால குழந்தை பிறந்தவுடன் பாங்கு சொல்லுவது, பெயர் சூட்டுவது, அகிகா கொடுப்பது, கத்னா 7வது நாள் கத்னா செய்வது, அதே போல தலைமுடி எடுப்பது, இப்படியான சில முக்கியமான பொறுப்புகள் பெற்றோர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நாம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இதுல சில பல விஷயங்கள் நமக்கு வந்து அந்த நேரத்தில் சுச்சுவேஷன் அமையலை, செய்ய முடியலை, வெளியூரில் இருக்கிறோம், இல்லை வேற ஏதாவது ஒரு இன்சிடெண்ட், வேற ஏதாவது இது நடந்துருது, அதனால எங்களால் செய்ய முடியலை அப்படிங்கிறத பட்சத்தில் தான் இதை நம்ம பிற்படுத்தணுமே தவிர முடிந்தளவு செய்து கொள்வது சிறந்தது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். சரியா? இதில் இந்த பெயர் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்ஷால்லா நம்ம அக்கீக்காவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறணும். ஏன்னா அதுக்கடுத்து இந்த பிள்ளைகளுடைய சட்டங்கள் வரலை, இதில் பார்த்தாதான் உண்டு. சரியா? பெயர் சூட்டக்கூடிய விஷயம் இதில் முஸ்தஹபான விரும்பத்தக்க பெயர் உண்டு, ஹராமான பெயர்கள் உண்டு, மக்ருஹான பெயர்கள் உண்டு. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டும் பொழுது இதை கண்டிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் முஸ்தஹபான விரும்பத்தக்க பெயர் என்ன நமக்கெல்லாம் தெரியும். அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், ஹாரிஸ், இதெல்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பெயர்கள். ஹதீஸ்ல இந்த வார்த்தைகள்லாம் வருது. அதே போல ஹம்மாம் அப்படின்ட்டு ஒரு பெயர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா? அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், ஹாரிஸ், ஹம்மாம் என்கின்ற இந்த பெயர்கள் எல்லாம் முஸ்தஹபான விரும்பத்தக்க பெயர்கள். அடுத்து ஹராமான பெயர்கள், இதை இன்ஷால்லா ஒரு பொழுதும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சூட்டவே கூடாது. முற்றிலும் தடை செய்யப்பட்ட பெயர்கள், இதை நம்ம சூட்டவும் மாட்டோம். அப்துல் உஸ்ஸா, அப்துல் மனாத், இதெல்லாம் யாரு? ஆனால் அப்துல் உமர் வைக்கக்கூடாது. அப்துல் முத்தலிப் வைக்கக்கூடாது. அப்துல் கஅபா வைக்கக்கூடாது. ஏன்? முத்தலிப்பின் அடிமை வைக்கலாமா? உமரின் அடிமை வைக்கலாமா? வைக்கக்கூடாது. அப்துல் கஅபானா முன்னெல்லாம் வைப்பாங்களாம். கஅபாவின் அடிமை, யாருடைய அடிமை நம்மெல்லாம்? அப்ப அந்த இஸ்மு அல்லாஹ்வுடைய இஸ்மாக இருந்தாலும் அந்த அபுது சேரும். உமரே, உமர் என்கின்ற பெயர் நல்லது இல்லையா? வெறும் உமர் வைங்க, அல்லது முஹம்மது உமர் வைங்க, உமர் அகமது வைங்க. ஆனா அப்துல் உமர்னு என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அதே போலதான் அப்துல் முத்தலிப், ஐயோ நம்மளுடைய ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் பேராச்சே, எடுத்து வைப்போமே, வைக்கக்கூடாது. ஏன்னா அப்துல் முத்தலிப்னு அவங்களுக்கு வச்சாங்களேன்னா அவர் முஸ்லீமாக மாறலாம், நல்ல மனிதர். அல்ஹம்துலில்லாஹ், அது அவர்களுடைய தீர்ப்பு அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்குது. நான் நல்ல மனிதர், ஆனால் அதனால ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் பேரு நம்மளுடைய பிள்ளைக்கு வைக்கலாம் கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து அர்த்தங்கள் என்ன செய்யுது, மாறுபடுது. அப்ப இந்த மாதிரியான பெயர்கள் முற்றிலும் ஹராமாக்கப்பட்டுள்ளது. சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கிறணும்னா அபுது என்கின்ற வார்த்தையோடு என்ன பெயர் சேர்க்கப்படுதுங்கிறத கவனத்துல எடுத்துக்கிறணும். புரியுதா? அடிமைங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய இஸ்முக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்துல் ரஸ்ஸாக், அப்துல் சமத், அப்துல் சத்தார், அப்துல் ஜப்பார், இது எல்லாமே என்னது பெயர்கள். ஆனா கூப்பிடும்போது என்ன செய்யணும்? ஏ சப்பாரு, எங்க ஊர்ல அப்படிதான் கூட அப்துல் ஜப்பார் முழுசா கூப்பிடணும் இல்லையா? இல்லைன்னா வேற பேரை என்ன செஞ்சுக்கலாம், வைத்துக் கொள்வது சிறந்தது. அப்போ இந்த பெயர் சூட்டக்கூடிய விஷயத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கவனத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஹராமான பெயர். அடுத்து மக்ரூஹான பெயர், அது என்னென்னங்கிறத பாருங்களேன். அப்போ இது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் மக்ரூஹான வெறுக்கத்தக்க பெயர். கேட்டு பாருங்க. எசார், ரபாஹ், நஜீஹ், அஃப்லாஹ் என்கின்ற இந்த பெயரெல்லாம் அர்த்தம் வந்து ஆனால் பார்த்தா நல்லா இருக்கும். இப்போ உதாரணமா எஸ்ஆர் அப்படின்னா இலகுவானவர், ரபாஹ்னா லாபமானவர், நஜீஹ்னா வெற்றியாளர், அதே போலதான் அஃப்லாஹ்னாலுமே வெற்றியாளர். இதெல்லாம் நல்ல அர்த்தம் உள்ளது தானே. அப்ப ஏன் மக்ரூஹ் ஆகுது அப்படின்னா, இப்போ உதாரணமா எஸ்ஆர் இருக்காரா இங்க அப்படின்னு கேட்டா எஸ்ஆர் இல்லை, என்னன்னா லாபம் இல்லை, அது ஒரு துர்க்குறியான ஒரு பெயரா மாறிடுமா? புரியுதா? அஃப்லாஹ் வெற்றியாளர் இருக்கிறாரா? வெற்றியாளர் இங்க இல்லை, அப்படி வெற்றி இங்க இல்ல, லாபம் இங்க இல்ல, அதே போல இலகு இங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி துர்க்குறியான பெயர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தடுத்திருக்கிறார்கள். மக்ருஹ், அதே மக்ருஹ் வெறுக்கத்தக்கதாக ஆக்கியிருக்கிறாங்க. அப்படி யாருமே வச்சதில்லை. அப்படி வச்சால் என்ன செய்யணும்? சரியா? அதனால நம்மளுடைய பெயர்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டும் பொழுது இப்படி வைத்துக் கொள்ளலாம், அல்லது நபிமார்களுடைய பெயரை வைக்கலாம், அதே போல இறை நேசர்களுடைய பெயர்களை வைக்கலாம், பெரிய பெரிய அறிஞர்களுடைய பெயரை என்ன செய்யலாம், தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா? ஆக அதனால அப்ப மூன்று விதமாக நமக்கு பெயர்கள் சூட்ட வைக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பண்றாங்க. ஒன்று விரும்பத்தக்க பெயர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், ஹாரிஸ், ஹம்மாம் என்று பெயர். ஹராமான பெயர்கள் Abdul Uzza, Abdul Manat, Abdul Kaaba, Abdul Umar, Abdul Muttalib என்கின்ற பெயரெல்லாம் ஹராமான பெயர். அதே போல மக்ருஹான பெயர் எஸ்ஆர், நஜீஹ், அதே போல ரபீஹ, அஃப்லஹ என்கின்ற இந்த பெயர்களெல்லாம் துர்க்குறியான பெயராக மாறிவிடும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ருஹ் என்பதை என்று நமக்கு தடுத்திருக்கிறான். சரியா? ஆக இந்த பெயர் சூட்டக்கூடிய விஷயத்திலும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய குழந்தைகள் பிறந்துச்சுன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் கவனத்தில் எடுத்துக்கிறோம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், இதை கவனத்தில் எடுத்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போவோம். பட் இருந்தாலும் இதுல சில பித்அத்தான விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அகீகாவை பிரபலமா இது பண்ணி நம்ம என்ன செய்யலாமா? கூடாது. ஆனா இந்த அகீகாவுடைய கறி, அந்த இறைச்சிகளுடைய சட்டத்திட்டங்கள்லாம் வரத்தான் போகுது இன்ஷால்லா. அதுக்கு முன்னாடி சில சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். குர்பானியுடைய இறைச்சியின் சட்டம் தான் அகீகாவுடைய இறைச்சியின் சட்டம், ஒன்றை தவிர, ஒரு சட்டத்தை தவிர. அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னா, குர்பானிக்கு கூட்டு சேரலாம், ஆனா அகீகாவுக்கு என்ன செய்யக்கூடாது, கூட்டு சேர. மற்றபடி அந்த இறைச்சியை பங்கிடுவது, அந்த தோலுடைய சட்டம் எல்லாமே தாராளமா வைக்கலாம், நாமளும் சாப்பிடலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம். அகீகா கறி நமக்கு ஹராமெல்லாம் கிடையாது. எந்த கறியை நம்ம சாப்பிடக்கூடாது தெரியுமா?
நேர்ச்சை, நேர்ச்சையை மட்டும்தான். நேர்ச்சை வசியத். இப்போ நம்ம பெற்றோர்கள் வசியத் பண்ணியிருக்காங்க, ஏன்னா இப்படி எனக்கு வந்து ஒரு ஆடை வந்து நான் வசியத் செஞ்சுருக்கேன், அதை நீ சதக்கா செஞ்சிருந்தா முழுசா என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். அதே போல் நேர்ச்சை செய்கிறோம், நாம அல்லாஹுக்காக நேர்ச்சை செய்கிறோம். நம்ம திவான் ஷாலாம் ஆமாம், நேர்ச்சைங்கிறது யாருக்கு? அல்லாஹுக்காக நேர்ச்சை செய்யும்போது என்ன செய்ய போகிறோம்? அந்த கறியை நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்போ இப்படி அகீகாவுடைய சட்டமும் குர்பானுடைய சட்டமும் ஒன்றுதான். ஒன்றை தவிர கூட்டு மட்டும் என்ன செய்ய முடியாது, சேர முடியாது. அதே போல அகீகாவுக்கு பேர் சூட்டக்கூடிய விழா, கத்னா செய்யக்கூடிய விழா என்ற எந்த ஒன்றுமே மார்க்கத்தில் அனுமதி கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு சுன்னத் என்கின்ற அடிப்படையில நன்மை எதிர்பார்த்து செய்யணுமே தவிர இது பிரபலத்துக்காகவோ மற்ற எந்த ஒரு இதுக்காகவும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிறத முழுக்க முழுக்க நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் எடுத்துக்கிறணும். சரியா? அது 4 பேருக்கு ஒரு துஆவுக்காக வேண்டி வேணாலும் என்ன செய்யலாம், இப்படி செய்ய போகிறோம், இன்ஃபர்மேஷன் செய்ய போகிறோம், நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டிலலாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ இந்த மாதிரியான பிதுஅத்தான விஷயத்திலிருந்து நம்மை நாம் நம்மளுடைய பிள்ளைகளையும் பாதுகாத்துக்கிறணும். ஏன்னா நம்ம வந்து எதெல்லாம் ரொம்ப கிராண்டாக செய்கிறோமோ அதெல்லாம் பிள்ளைங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறாங்க நம்மளை. ஓ, இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப செய்யணுமோ, யோசிச்சு பாருங்க. நாம ஏன் கிராண்டாக செய்கிறோம் தெரியுமா? நமக்கு செஞ்சதுனால. இப்போ நம்ம ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம உமா மாருங்க என்ன செய்கிறாங்க, கிராண்டாக செஞ்சுருக்கேன். அதனால நம்மளுடைய பேரம்பேத்தி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம், செய்து கொண்டு இருக்கிறோம். நல்லா பாதுகாக்கணும். அதுலேயும் இப்போதான் ரொம்ப மாறிடுச்சு. இல்லைன்னா அந்த மார்க்கம் நம்ம சுன்னத் கல்யாணம்னு நினச்சிக்கோங்க, பூ போட்டு இந்த இது கட்டுவாங்களே, வச்சு சாரம் வச்சு என்னென்னமோ, அல்லாஹ் அக்பர். அது ஒரு புது மாப்பிள்ளை மாதிரி சின்ன மாப்பிள்ளை மாதிரி என்ன செய்வாங்க, ஜோடிச்சு அந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க. நல்லா பாதுகாக்கணும். நான் சின்ன கல்யாணமா, சரி ஓகே. பைத்து ஓதி, ஆமாம் ரைட்டு தான். முன்னெல்லாம் சொல்லுவாங்க பைத்து ஓதி ரோடு ரோடாக கூட்டு வருவாங்களாம். அக்கீக்கா கறியில் உங்களுக்கு இன்னொரு டவுட் இல்லை, அக்கீக்கா கறியை கறியாக கொடுக்கலாமா உணவாக கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அது ரெண்டுமே செய்யலாம். மார்க்கத்தில் அனுமதி உண்டு. நம்மளால் எடுத்திருந்து நம்ம அது சாப்பாடு செஞ்சு அதை நம்ம வந்து கொடுக்கறது உங்களால் முடியும்னா செய்யலாம். இல்லையா அல்ஹம்துலில்லாஹ் மஹப்பத்தா பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி அறுத்து நல்ல முறையில் உறவுகளுக்கு ஏழைகளுக்கு நமக்குன்னு பங்கிட்டு வைத்துக் கொள்ளலாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ நாம இந்த கிதாபுல சொல்லக்கூடிய சட்டங்கள் 7 நாள் சொல்வது சிறந்ததுக்கா. வாழ்நாள்ல சில பேர் என்னன்னா கல்யாணத்துக்கு கொடுப்பாங்க, புரியுதா? ஆமா, இப்போ நடக்குது. அதாவது இந்த அக்கீக்காங்கிறது வந்து ஃபர்லு கிடையாது. ஒன்று யோசிச்சுக்கோங்க, ஃபர்லு கிடையாது, சுன்னத்தை முஅக்கதா, நன்மையை நாடி கொடுத்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். கொடுக்கல அப்படின்னு சொன்னா பெரிய பாதகம் இதெல்லாம் வந்து கிடையாது. நமக்கு நம்மளுடைய பிள்ளைகளுடைய சிபாரிசு வேணும், நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நமக்கு சிறக்கணும், நம்மளுடைய எதிர்காலம் நமக்கு சிறக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைச்சா தாராளம் உங்களுக்கு நீங்களே என்ன செஞ்சுக்கிறலாம், கொடுத்து கொள்ளலாம். சரியா? அவ்வளவுதான். ஆனா ஆமா, பெண் குழந்தைக்கு 1, ஆண் குழந்தைகளுக்கு 2ன்னு சொல்லி இஸ்லாமிய சட்டம் நமக்கு வகுத்து தருகிறது. ஆனால் வசதி இல்லை, எனக்கு வந்து ஒரு ஆடு தான் எனக்கு கொடுக்க முடியும்னா தாராளமா கொடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரங்களுக்கு ஒரு ஆடு தான் கொடுத்துருக்காங்க அவங்களே. அதுக்காக வந்து என்ன செய்யணும், சட்டம் இதுதான். கொடுக்க முடியவில்லை என்றால் எவ்வளவு கொடுக்க கொடுக்க இறைவன் கொடுப்பான். அதுதான் நமக்கு வசதி வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கா அப்படின்னா அவனுடைய வழியில எப்படியெல்லாம் அவன் செலவழிக்க சொல்கிறானோ, ஆகுமான ஹலாலான முறையில் செலவழிக்க சொல்றானோ அதை நம்ம செலவழிச்சிடணும். இல்ல வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல முடிந்த அளவு எப்படியாவது என்னென்னத்துக்கும் நம்ம சேர்த்து வைக்கிறோம், என்னென்னத்துக்கும் நம்ம செலவு பண்றோம். ஆனால் இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், கவனம் செலுத்தி அதை நாம் எடுத்து நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய நன்மை கிடைக்கும். சொல்லுங்க. அழகான கேள்வி. இல்ல ரெண்டையும் மொத்தமெல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஒரு கொஞ்சம் வருது அப்படின்னு சொன்னா, இப்போ நம்மகிட்ட இவ்வளவுதான் காசு இருக்கு, ஒரு ஆடு வாங்க தான் நமக்கு வசதி இருக்குன்னா ஒன்றை கொடுத்துக்கிறலாம். அடுத்து இன்னொன்னு நமக்கு எப்ப நம்ம வசதி வருதோ அப்ப என்ன செஞ்சுக்கிறலாம், கொடுத்து கொள்ளலாம். இன்னொன்னு நம்ம மறுபடியும் சொல்றதுதான், இது இம்பார்ட்டன்ட், இது ரொம்ப இது கொடுக்கலன்னா அவ்வளவு பெரிய பாவம், நம்ம புள்ள எதிர்காலமே போச்சு அப்படிலாம் கிடையாது. சிறந்ததை ரசூல் அல்லாஹு தாலாம் அல்லாஹுடைய தூதர் நமக்கு தேர்ந்தெடுத்து சொல்றாங்க. ஒரு கிவ் வே, இந்த வழியை நமக்கு காட்டுறாங்க. அந்த வழியை காட்டும் பொழுது நல்ல முறையில் இதுக்குள்ள போனோம்னா உனக்கு இலகுவாகும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. சரியா? அதை எல்லாரையும் நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி இப்போ என்ன செய்யறோம்னா, சில உறவுகள்லாம் இன்னும் அக்கீக்கா கொடுக்காம வச்சிருக்கீங்களே, இன்னும் இப்படி இருக்கீங்களே, இன்னும் அப்படி இருக்கீங்களே அப்படி சொல்லக்கூடாது. அதனுடைய நன்மை எடுத்து சொல்லணுமே தவிர அதை வலியுறுத்தக்கூடாது. எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இலகுவாக்குங்க, கடினமாக்கி விடாதீர்கள். அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. சரிங்களா? அதனால இந்த விஷயத்துல கவனத்துல எடுத்துக்கோங்க. சரி, இப்போ இதுல நமக்கு என்ன சொல்லப்படுது, வேற விஷயங்கள்ல கடினமே இருக்காது. அக்கீக்கா ஒண்ணு என்னன்னா, அவங்க கேட்டது ஆடுதான் கொடுக்கணுமா அப்படின்னா ஆடுதான் கொடுக்க வேண்டும். அது மாடு ஒட்டகம் அனுமதி இல்லை அக்கீக்காவுக்கு. சரியா? ஆடுதான் என்ன செய்யணும், அக்கீக்காவுடைய பிராணி. ரெண்டாவது விஷயம், அந்த ஆட்டுக்கு பதிலா வேற காசு பணத்தை யாருக்காவது கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. அக்கீக்காங்கிற அந்த ஆட்டு பிராணியத்தை நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணுமே தவிர அதுதான் சிறந்தது. எப்படி குர்பானி கொடுக்கக்கூடிய ஆட்டை நம்ம சதக்கா செஞ்சா சதக்காவுடைய நன்மை கிடைக்குமோ, அதே போலதான் அக்கீக்காவுடைய நன்மை நமக்கு கிடைக்காது. வேற ஏதாவது நன்மை கூட என்ன செய்யலாம், இது பண்ணலாம். அதனால அந்தந்த வழியை அந்தந்த இதில் நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், தேர்ந்தெடுத்துக்கிறணும். சரி, சரிங்கம்மா, இந்த கிதாப்ல என்ன வருதுன்னு பார்ப்போமா? குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் நிஅமத்திற்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக அறுக்கப்படும் பிராணிக்கே அகீகா என்று கூறப்படும்.
குழந்தை பிறந்த 7ஆம் நாள் அல்லது 14ஆம் நாள் அல்லது 21ஆம் நாள் அகீகா கொடுப்பது முஸ்தஹபாகும். அதாவது நிர்பந்தம் இல்லாமல் 21ஆம் நாளிற்கு மேல் தாமதப்படுத்துவது சரியல்ல. நிர்பந்தம் இல்லாம, நிர்பந்தம் இருந்தால் என்ன செஞ்சுக்கிறலாம். 21வது நாளிற்கு மேல் தாமதப்படுத்துவது அகீகாவின் சிறப்பை இழக்கச் செய்கிறது. 7ஆம் நாள் அல்லது 14ஆம் நாள் அல்லது 21வது நாள் அகீகா பிராணி அறுக்கப்பட வேண்டுமென நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். தப்ரானில் வரக்கூடிய ஹதீஸ். குழந்தையை பெற்றெடுத்த 7ஆம் நாள் அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும். பிறகு அகீகா கொடுக்க வேண்டும். பிறகு தலைமுடியை இறக்கி அதன் எடையளவு வெள்ளியோ அல்லது அதன் கிரயமோ சதக்கா செய்வது முஸ்தஹபாகும். சட்டம் என்ன பித்அத் பண்றோம்னா, காதணி விழான்னு முஸ்லீம்களை நம்ம சில பேர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படலை தவிர வச்சுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு பெண் குழந்தைக்கு காது குத்தும் விழான்ட்டு என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இதுல சரி, அடுத்து பாருங்க சட்டம். யாருக்காவது 21ஆம் நாள் அக்கீகா கொடுக்க முடியவில்லை என்றால் எப்போது அக்கீகா கொடுக்கின்றாரோ அது 7ஆம் நாளாக இருப்பது சிறந்தது. இந்த சட்டம் மட்டும் இதுல கொஞ்சம் பலகீனமா இருக்கு. பட் அப்படிலாம் கிடையாது. மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கரெக்ட். 7, 14 அல்லது 21. நிர்பந்தம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி என்ன செஞ்சுக்கிறலாம், தள்ளி போட்டுக்கிறலாம். மற்றபடி இதில் சொல்றதை நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். சட்டம் யாருக்காவது 21ஆம் நாளில் அக்கீகா கொடுக்க முடியவில்லை என்றால் அது 7ஆம் நாளாக இருப்பது சிறந்தது. 7 1 7 7 2 7 14 இருக்குல்ல, அந்த 7 7 நாளா அப்படி சேர்த்துக்கணுமா அந்த மாதிரி. எந்த நாள் குழந்தை பிறந்ததோ அந்த தினத்திற்கு ஒரு நாள் முற்படுத்தி அக்கீகா கொடுக்க வேண்டும். உதாரணமாக வெள்ளிக்கிழமை பிறந்து குழந்தைக்கு வியாழக்கிழமை அக்கீகா கொடுப்பது முறையாகும். இதெல்லாம் கிடையாது, நல்லா இல்லை. இல்லை இல்லை, அந்த சட்டத்தை வேண்டாம், இது பண்ணிக்கோங்க, சரியா? முதல்ல ஃபங்க்ஷனே வைக்கக்கூடாது. அதான் இங்கே கேளுங்களேன். இப்போ சில இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக நமக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, சரி 40 வரட்டும், 40 வந்ததுக்கப்புறம் எல்லாம் முழிச்சு தலைமுழுகலாக செஞ்சுட்டு ஒரே செலவாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு நம்மளுடைய கடமைகளை சீக்கிரம் முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பு, நமக்கு நன்மை. ஏன்னா 40 வரைக்கும் வந்து எல்லாமே நிரந்தரமாக இருக்குங்கிறது தெரியாது. பொருளாதாரம் கூட நிரந்தரம் கிடையாது, உயிர் உட்பட. அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், எப்பப்போல்லாம் நம்மளால நிறைவேற்ற முடியுமோ அப்போ நிறைவேற்றணும். ஆனால் சில இதில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எண்ணிக்கை சொல்லியிருக்கிறாங்க. இது 7வது நாள் சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரி இது. அதே போல் வேற எதுக்கு சொல்லலாம், அவ்வளோதான். எதெல்லாம் இஸ்லாமிய சட்டம் நமக்கு சொல்லி இருக்குதோ அதில் தான் நம்ம என்ன செய்யணும், நேரத்தையும் காலத்தையும் நாட்களையும் கணக்கிடணுமே தவிர மற்ற எதுக்குமே இந்த 40ங்கிறது வந்து இது எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஆமாம், அந்த மாதிரி. சரிங்கம்மா, சரி டைம் ஆகுது. அடுத்த சட்டம், ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகளும் பெண் குழந்தைக்கு ஓர் ஆடும் அகீகா கொடுப்பது முஸ்தஹபாகும். அப்படி 2 ஆடுகள் கொடுக்க வசதி இல்லை என்றால் ஒன்று கொடுத்தாலும் போதுமானதாகும். வசதி இல்லை என்றால் இன்னொரு கடை சொல்லிக்கிறோம். சட்டம், குர்பானிக்கு வாங்குவதை போன்றே அகீகாவின் பிராணியும் இருக்க வேண்டும். குர்பானிக்கு எப்படி நம்ம வாங்குறோமோ, சில நேரம் அகீகா பிராணி பார்த்தீங்கன்னா சொத்தையா இருக்கும், சொத்தையானா எடை கம்மியா இருக்கும், சின்னதா இருக்கும். அப்படிலாம் செய்யக்கூடாது. எப்படி குர்பானிக்கு நம்ம எவ்வளோ இதுவாக வாங்குறோமோ அதே போல அகீகாவுடைய பிராணியும் இருக்கணும். சட்டம், அகீகாவுடைய இறைச்சிக்கு குர்பானியுடைய இறைச்சிக்குரிய சட்டமே ஆகும். 3 பங்கா பிரிக்கலாம். அதை என்ன செய்யலாம், 3 பங்காக பங்கிட்டு கொடுப்பது சிறந்தது. இல்லை அக்கீக்கா கறியை நான் மட்டும்தான் எடுத்துக்கிறோம்னாலும் தாராளமா என்ன செய்யலாம். சும்மா எக்ஸாம்பிள் சட்டத்துக்காக சொல்றோம், அனுமதி உண்டுங்கிறதுக்காக சொல்றோம், சரியா? ஆனா சிறந்தது என்ன, 3 பங்கா போடுவது, சரியா? அதே இது நீங்க எல்லாருக்குமே கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுக்கலாம், அவ்வளவு. எல்லாருக்குமே கொடுக்கலாம், அது ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. எங்க குழந்தை பிறந்தாலும், இப்போ வெளிநாட்டுல இருக்கிறாரு அவரு, அப்படி இருக்கும்போது நான் அங்க கொடுத்துக்கிறேன் அக்கீக்காவுடைய நியத்தை தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், கொடுத்து கொள்ளலாம், அவ்வளவுதான். ஓகே, ஹை, தாராளமா கொடுக்கலாம், எங்க வேணாலும் கொடுக்கலாம்.